தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாடுபிடி வீரர் தேவேந்திரன், வறுமையில் வாழும் மாடுபிடி வீரர் தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு. இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதல் பரிசையும் மூன்றாவது பரிசையும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த மாடுபிடி வீரர்கள் தட்டிச் சென்றனர். முதல் பரிசை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் காந்தி நகரை சார்ந்த பார்த்திபன் பெற்றார். பாராட்டு விழாக்கள் நடத்தப்பட்டன. காந்தி நகரை சார்ந்தவர் பார்த்திபன் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு இளைஞர். அவர் வறுமையில் வாழ்கின்றார். அவருடைய வீடு ஒரு சிறிய கூரை வீடு போன்று தகர செட்டால் அமைக்கப்பட்ட வீடு. வறுமையில் வாழ்கிறார். சரியான வேலை இல்லை. ஆனால் பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதல் பரிசை பெற்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு பெருமையை தேடி கொடுத்தார். அவருக்கு உதவ வேண்டியது நம்முடைய கடமை. அவர் தற்பொழுது அந்த வீட்டை மாற்றி ஒரு சிறிய ஒரு கான்கிரீட் வீடாக மாற்றுவதற்குரிய ஏற்பாடுகள் செய்து வருகின்றார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகள் அவருக்கு உதவ உள்ளனர். ஆகவே நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த வசதி படைத்த செல்வந்தர்கள், நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள் மாடுபிடி வீரர் பார்த்திபனுக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவர் நத்தம், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் என்ற ஊரில் உள்ள காந்தி நகரில் வசிக்கிறார். பெயர் பார்த்திபன். அவரை நேரடியாக சென்று அவருக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் ஒரு மாடுபிடி வீரர் பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதல் பரிசை தட்டிச் சென்று நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு பெருமை தேடிச் சென்றார். ஆகவே அவருக்கு உதவ வேண்டியது நம்முடைய கடமை. வறுமையில் வாழ்கிறார். அவருக்கு உதவி செய்ய வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நல்மனம் படைத்தவர்கள் உதவவும்.